பிக்பாஸ் கொடுத்த ஷாக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால முத்து தலையில பெரிய இடியே விழுந்துருச்சுங்க. அது மட்டும் இல்ல, முத்துவை பார்த்து பெண்கள் டீம் எல்லாருமே கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்னிங் வந்து பிக்பாஸ் டீம்ல இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதை வந்து மஞ்சரி வந்து லிவிங் ஹாலில் வாசி சொல்றதுக்கு முன்னாடியே வந்து கேர்ள்ஸ் டீம் சில பேர்த்திட்ட சொல்லிட்டாங்க. அது என்ன அப்படின்னம்னா, ஆடியன்ஸ் போல் ஒன்று வைக்கப்பட்டது. அதுல வந்து மக்கள் வந்து ஆண்கள் டீம் வந்து ஒரு நாளைக்கு வந்து பெண்கள் எல்லாத்துக்குமே சமைச்சு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டு பெண்கள் எல்லாருமே குஷியாகி தாறுமாற டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யாவா இருந்தாலும் சரி, ஜாக்லினா இருந்தாலும் சரி, சாச்சனாவா இருந்தாலும் சரி. முத்துகிட்ட போய் வந்து சாச்சனா என்ன கேட்கறாங்க அப்படின்னம்னா, உங்க ப்ரொவிஷன்ல இருந்து எங்களுக்கு சமைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு முத்து எல்லாரையும் பார்த்து, இன்னுமாடா உங்களுக்கு கேமு புரியல, என்ன முட்டாத்தனமா கேள்வி கேட்கறீங்க, அது எப்படி ஒத்துக்குவாங்க, வேணா பெட்டு வேணா கட்டுறேன், அப்படி செய்யவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே லிவிங் ஹாலில் வச்சு மஞ்சரி வாசிக்கையிலேயே பெல் அடிச்சு இன்னொரு லெட்டர் ஒன்று வருது. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே தான் ஆடியன்ஸ் போல்ல கேட்ட கேள்விக்கு ஆண்கள் டீம்ல இருந்து சமைச்சு தரணும். ஆனா அது வந்து ஆண்கள் டீம்ல உள்ள ப்ரொவிஷன்ல தான் சமைச்சு தரணும் அப்படின்னு உடனே பெண்கள் டீம் எல்லாம் வந்து பயங்கர குஷியில முத்துக்கு முன்னாடி கலாய்க்கிற மாதிரி வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடினாங்க. ஏன்னா முத்து ரெண்டு மூணு டைம் சொல்லிட்டாங்க, இன்னும் கேம் புரியலையா, அதெல்லாம் எங்கேருந்து ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. இந்த இடத்துல முத்து கான்ஃபிடென்ட்டை உடைக்கிற மாதிரியே பிக்பாஸ் டீம் வந்து இப்படி செஞ்சுட்டாங்க. நம்மளுக்குமே அதே டவுட் தான் இருக்கு, என்னடா இது கேம்னா கேம்னு விளையாடணும், ப்ரொவிஷன் வந்து ஆண்கள் டீம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அதுல இருந்து ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்குமே கொஸ்டின் கேட்க தோணுது. அது மட்டும் இல்லாம ஆண்கள் டீம் எல்லாருமே சமைச்சு தரோம், ஆனா ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னம்னா, நீங்க ரெண்டு பேர் தான் சமைக்க போகணும், மூணு பேர் தான் சமைக்க போகணும், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வைக்க கூடாது, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சமைப்போம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்ல போய் வந்து நீங்க எக்ஸ்ட்ரா சிக்கன் கேளுங்க, நாங்கள் அதை சேர்த்து நல்லா சமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே ஒரு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்குங்க. அப்போ இந்த சமையலை வச்சு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து கண்டென்ட்டை ஓட்டிடுவாங்க அப்படிதான் நமக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.